மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பான ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் எங்களை உமது சிறகுகளின் நிழலில் வைத்து எல்லா தீமைகள், விபத்துகள், ஆபத்துகளிலிருந்தும் காத்து இந்த நாள் முழுவதும் உமது அன்பை சுவைக்க இந்த நேரத்தில் உம்மை போற்றி புகழ வாய்ப்பை அருளியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றேன் அப்பா. இந்த நாள் முழுவதும் நாங்கள் உமது கையை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பிக்கின்றோம். எங்களை ஆசிர்வதித்தருளும். எங்களின் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தையும் உமது மகிமைக்காக நாங்கள் அர்ப்பணிக்க ஆசிக்கின்றோம். எங்களை ஆசிர்வதித்தருளும் அப்பா. உமது மந்தைகளாகிய ஆடுகளை உமது பராமரிப்பின் கீழ் வைத்து உமது பாதையில் நடக்க எங்களுக்கு உதவியருளும் தந்தையே. ஆமேன்.